கிருஷ்ணா, அசைவில்லாத யோகத்தை அடையும் வழி என்ன? என் பெருமையையும் யோகத்தினையும் உள்ளபடி அறிபவன் அசைவில்லாத யோகத்தில் அமர்வான். இதில் சந்தேகம் இல்லை. அது என்ன அசையாத யோகம்? நடுக்கம் இல்லாத யோகம், அலை பாயாத யோகம், குழப்பம் இல்லாத யோகம். யோகம் கைகூடும்போது நடுக்கம் இருக்காது. எது சரி எது தவறு என்று குழப்பம் இருக்காது. நம் அறிவும் புலன்களும் படைப்பாற்றலும் சேர்ந்து இந்த உலகை படைக்கின்றன என்ற ஆத்ம ஞானத்தில் பயணிக்க ஆரம்பித்தவருக்கு சந்தேகம் இல்லாத யோக மார்க்கம் பெறக்கூடும். ஆசையை விட்டால் துன்பம் இல்லை, பற்றை விட்டால் துன்பமில்லை. ஆனால் அதை எப்படி விடுவது? எதன் மேல் ஆசைப்படுகிறோமோ அது உங்களில் இருந்து வந்தது என்ற ஞானம் பிறக்கும்போது நடுக்கம் அற்ற யோகம் பிறக்கிறது. நீங்கள்தான் இந்த உலகை படைத்தவர்கள். இந்த உலகம் உங்களில் இருந்து வேறு அல்ல. உங்கள் மேல் நீங்களே ஆசைப்படுவதா? நீங்கள் வேறு, உலகம் வேறு என்று நினைக்கும் போது உலகில் உள்ள பொருளகம் மேல், உயிர்கள் மேல் ஆசை வருகிறது. அனைத்தும் ஒன்றுதான் என்று நினைக்கும் போது ஆசை பற்று எழவே வாய்ப்பு இல்லை. அப்போது நடுக்கம் அற்ற யோகம் பிறக்கிறது. நீங்கள் ஏன் உங்களை உங்கள் உடலுக்குள் சுருக்கிக் கொள்கிறீர்கள்? நீங்கள் பரந்துபட்டவர்கள். நான் ஆண், பெண், இந்த நாட்டைச் சார்ந்தவன், இந்த சமயத்தைச் சார்ந்தவன், இந்த மொழியை சார்ந்தவன் என்று உங்களை ஆயிரம் வழிகளில் நீங்கள் சுருக்கிக் கொள்கிறீர்கள். உங்களைச் சுற்றி வேலி அமைத்துக் கொள்கிறீர்கள். இதனால் வேலிக்கு வெளியே இருப்பவர்கள் மேல் பயம், ஆசை, கோபம் எல்லாம் வருகிறது. வேலிகளை உடைத்து எறியுங்கள். நீங்கள் இந்த பரந்த உலகின் படைப்பாளி. நீங்கள்தான் இவற்றை படைத்தீர்கள் என்றால் அவற்றின் மேல் உள்ள ஆசை, அவற்றை மற்றவன் எடுத்துக்கொள்வானோ என்ற பயம், அவன் வேறு நீங்கள் வேறு என்ற பேதைமை எல்லாம் மறையும். இதில் சந்தேகமே இல்லை. பின் நடுக்கம் ஏது?